மௌலிவாக்கம் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழா ஊராட்சி மன்ற தலைவர் திவ்யா சத்யநாதன் தலைமையில் நடைபெற்றது. ஆலந்தூர் தொகுதிக்குட்பட்ட குன்றத்தூர் ஒன்றியம் மௌலிவாக்கம் ஊராட்சியில் உள்ள தனியார் மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட தொடக்க விழாவை சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தொடங்கி வைத்து உடனடி தீர்வு காணப்பட்ட மனுக்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். இதில் மாவட்ட ஊராட்சிகளின் தலைவர் ஆ. மனோகரன், குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் மற்றும் ஒன்றியக்குழு துணைத் தலைவர் உமா மகேஸ்வரி வந்தேமாதரம், மாவட்ட ஆதிதிராவிடர் நல அமைப்பாளர் தி. க. பாஸ்கரன், ஜனார்த்தனன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, ready ready ready.
அடுத்து மிருதுளா. அடுத்து கோபால். அடுத்ததாக தேவகி. அடுத்து சாதிக் சாத்விக். அடுத்து லட்சயா. வேணுகோபால். முருகன்.